வணக்கம் Happy Traders Zone viewers. நம்ம சேனலை stock market, IPO, mutual fund, investment and trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. எங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். பங்குகள், கமாடிட்டி மற்றும் பிற நிதி கருவிகளில் முதலீடு செய்வது மார்க்கெட் ரிஸ்க்கு உட்பட்டது. அதனால் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் ட்ரேடிங் டிசிஷனை எடுத்தாலும் தனிப்பட்ட ஆய்வு செய்வது ரொம்ப முக்கியம். ஹாப்பி ட்ரேடர்ஸ் ஜோனில் கொடுக்குற கண்டென்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டுமே. பிரசன்டரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் இல்லை. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்னு எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட லோகோக்கள், பிராண்ட் இமேஜஸ் மற்றும் விஷுவல்ஸ் எல்லாம் அந்தந்த நிறுவனங்களின் சொத்துக்கள். இவை விளக்க நோக்கத்துக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் இதில் உள்ள பொறுப்பு துறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என நாங்கள் கருதுகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஜூலை 24ஆம் தேதியிலேருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் ஸ்டாக்ஸ் தரப்போகிற டிவிடெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் தராங்கன்றதை தமிழ் மொழியில வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்ம ஸோ இங்கே என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்கோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ் டிவிடெண்ட் டேட் என்னைக்கு, அந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம எப்போ வாங்கினா நம்ம வந்து அந்த டிவிடெண்டுக்கு எலிஜிபிள் ஆகும், அப்போ வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து டிவிடெண்ட் வந்து தராங்கன்றது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம எக்ஸ் டிவிடெண்ட் டேட் என்னைக்கோ அன்னைக்கு வந்து நம்ம கிட்ட ஷேர் வந்து இருக்கணும். அதுக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள், 2 ஒர்க்கிங் டே இல்லை ஒரு ஒர்க்கிங் டேக்கு பிஃபோர் தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ மோஸ்ட்லி வந்து ஒன் ஒர்க்கிங் டேக்கு பிஃபோர் நீங்கள் இப்போ வாங்கினீங்கனாலே வந்து T+1 செட்டில்மெண்ட்டில் நமக்கு கிடச்சிரும். ரொம்ப ஒரு சில ஷேர்ஸ் மட்டும் T+2 வந்து இருக்கும் செட்டில்மெண்ட்டு, அது மட்டும் 2 ஒர்க்கிங் டேல இருக்கணும். இப்போதைக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் பிஃபோர் தான் வாங்கினா கிடைக்குன்ற மாதிரி நீங்கள் இது பண்ணுங்க. பட் ஆனால் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு பிஃபோர் தான் வந்து அந்த ஷேர்ஸை வந்து செக்கும் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்டாக வந்து நிஃப்டி 50, நிஃப்டி 100 ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா T+1 settlement தான். நீங்கள் இன்னைக்கு வாங்குனீங்கன்னா நாளைக்கு அந்த ஷேர் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ எக்ஸ் டிவிடெண்ட் டேட் அன்னைக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க உங்கள் அக்கௌண்ட்டில் ஷேர் அப்படின்னா உங்கள் டிவிடெண்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ HERO மோட்டார்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து 65 ரூபா டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் டேட் வந்து 24ஆம் தேதி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து 24 தான். 24ல் வந்து ரேடிகோ கைத்தான் அவங்க 4 ரூபா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சிஜி கன்சியூமர் 3 ரூபா வந்து டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க வந்து 25ஆம் தேதிக்கான ex dividend date. So LIC India வந்து 12 ரூபா டிவிடெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஐபிஓ ப்ரைஸான 922 அந்த ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ DIVI's Laboratories பார்த்தோம் அப்படின்னாக்கா 30 ரூபா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. யூனியன் பேங்க் வந்து 4 ரூபா 75 பைசா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஜைடஸ் லைஃப் சயின்ஸ் நம்ம ஆனந்த் சாரோடைய ஒரு ஃபேவரட்டான ஸ்டாக்கு. ஸோ இது வந்து 1000 ரூபாய் வரைக்கும் போயிருந்தது. ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி 900 ரூபாய் வரைக்கும் வந்திருந்தது. நானுமே வாங்கி ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து மேக் பண்ணியிருந்தேன். இப்போ இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து 11 ரூபாய் கிட்ட தராங்க. ஸோ அடுத்து வந்து பாரதி எக்ஸாகாம், இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து 10 ரூபா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இன்ஃபோ ஹெஜ் நாக்ரி, இவங்க வந்து 3 ரூபா 60 பைசா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஹபாட் இந்தியா 475 ரூபா வந்து டிவிடெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ 34,000 ரூபாய் கிட்ட இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து இதுவாயிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட இந்த ஷேர் இருக்கா இல்லையான்றது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஸோ டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க வந்து 1 ரூபா 50 பைசா. 3M India வந்து 375 ரூபா வந்து இது பண்ணியிருக்காங்க. இவங்களுமே ஷேர் வேல்யூ வந்து 29,700 ரூபா, பெரிய ஷேராக இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு டிவிடெண்டுமே அவங்க வந்து 160 ரூபாய்க்கு வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதே 3M India மொத்தம் 375 ப்ளஸ் 160 ரூபா. அடுத்து வந்து சுமிட்டோமோ, இவங்க வந்து 1 ரூபாய் 20 பைசா வந்து இது பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஃபார்மா செக்டர்னு நினைக்கிறேன். டிம்கன் வந்து 36 ரூபா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. JUBLIANT ஃபார்மா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து 5 ரூபா வந்து டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. கிர்லோஸ்கர் ப்ரோஸ் வந்து 7 ரூபா. ஜூபிலியன்ட் ஐஎன்ஜி வந்து 2 ரூபா 50 பைசா. ஸோ CRISIL வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரேட்டிங் கம்பெனி. இவங்க வந்து இன்னும் அமௌண்ட் வந்து இது பண்ணல. ஆனால் எக்ஸ் டிவிடெண்ட் ரேட் வந்து 28ஆம் தேதின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இன்னும் அமௌண்ட் மட்டும் அப்டேட் ஆகாமல் இருக்குது. நம்ம இது வந்து ஸோ மணி கண்ட்ரோல்லேருந்து தான் நம்மளுடைய சோர்ஸ் அங்கே தான் எடுத்துருக்கோம். அதில் அப்டேட் ஆகாதனால நமக்கு இங்கே வரல. அடுத்து வந்து KPIT technology ஒரு நல்ல ரேலி கொடுத்த ஒரு ஸ்டாக் இது. இது வந்து 6 ரூபாய் வந்து டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து போஷ் வந்து 512 ரூபா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து போஷ் வந்து எக்ஸ் டிவிடெண்ட் ரேட் 29. ஸோ ஹப்பாத் இண்டஸ்ட்ரீஸ் வந்து 51 ரூபாய் டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட எக்ஸ் டிவிடெண்ட் டேட் வந்து 29. அலம்பிக் ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸ் டிவிடெண்ட் டேட் வந்து 29 தான். அவங்களுமே வந்து 11 ரூபாய் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த அலம்பிக் ஃபார்மா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஜைடஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அதே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்து வந்து EIH hotel அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 1 ரூபாய் 50 பைசா வந்து டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட டிவிடெண்ட் டேட் வந்து 30ஆம் தேதி வந்து எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டாக இருக்குது. ஸோ BASF அவங்களுமே வந்து 20 ரூபா அந்த டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டுமே வந்து 30ஆம் தேதியாக இருக்குது. அடுத்த ரெண்டு ஸ்டாக் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 31ஆம் தேதி வந்து எக்ஸ் டிவிடெண்ட் டேட் இருக்குது ஸ்டாக்ஸ். ஒன்று வந்து யுனைடெட் பிவரேஜஸ், அவங்க வந்து 10 ரூபா டிவிடெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து கார்போரண்டம், அவங்க வந்து 2 ரூபா 50 பைசா வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து 31ஆம் தேதி எக்ஸ் டிவிடெண்ட் டேட் இருக்குது ஸ்டாக்ஸ் தான். ஸோ விகார்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து 1 ரூபா 50 பைசா, கோத்ரேஜ் ஹேக்ரோவெட் வந்து 11 ரூபா, ஸோ கிர்லோஸ்கர் ஆயில் வந்து 4 ரூபா, கிரானுலஸ் இந்தியா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 1 ரூபா 50 பைசா, உஷா மார்டின் வந்து டிவிடெண்ட் வந்து 3 ரூபா. ஸோ இதில் இந்த ஸ்டாக்ஸில் உங்ககிட்ட எதனாச்சும் ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்க. நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை டிவிடெண்டுக்காக என்னாச்சும் வாங்குறதா இருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாக் அனலைசிஸ் அது வேறு எதனாச்சும் ஸ்டாக் பற்றின ரிவ்யூஸ், ஃபண்டமெண்டல் போஸ்ட் எதனாச்சும் போடணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.